Welcome to MaiThibiDini Veetu Samayal. Highest protein அப்படின்னு சொன்னால் கொள்ளு சொல்லலாம். கொள்ளில் இன்றைக்கி ஒரு குழம்பு செய்யலாம் வாங்க. கொள்ளு குழம்பு செய்கிறதுக்காக நான் நைட்டு தூங்க போகும்போது கொள்ளு ஊற வச்சுட்டு படுத்தேன். அந்த கொள்ளு இப்போ நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். கொள்ளு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, பதினஞ்சு பூண்டு, ஒரு வெங்காயம் நறுக்கி அதை ஒரு பேனில் போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ரோஸ்ட் பண்ணதை ஆறினோடனே எடுத்து அதை மிக்சியில் மாற்றிக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். சின்ன துண்டு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். கொள்ளு வெந்துருச்சு, தண்ணி மட்டும் வடிச்சுக்கலாம். இப்போ கொள்ளு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். கொள்ளு குழம்பு செய்ய எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொள்ளு குழம்பு செஞ்சுக்கலாம் வாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்காக கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ரெண்டும் சேர்த்து பொரிய விட்றேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிய விடுறேன். பூண்டு ஒரு பதினஞ்சு பல் சேர்த்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதெல்லாம் கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். வேக வச்ச தண்ணியையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ காரத்துக்காக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விடுறேன். மசாலா சேர்த்து அதோட பச்சை வாசனை போக ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருக்கிறேன். இப்போ நான் மசிச்சு வச்சுருக்க கொள்ளை இதில் சேர்த்துக்கிறேன். கொள்ளு சேர்த்து குழம்ப நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளியை குழம்புல சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கல்லுப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ கொத்தமல்லி கட் பண்ணி தூவிக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு ரெடி ஆகிடும். கொள்ளு இங்கிலீஷில் ஹார்ஸ் கிராம். இது ஒரு பயிர் வகை. கொள்ளு எடுத்துக்கிட்டோன்னா அதில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது, குறைந்த கொழுப்பு சத்து இருக்குது, அதிக அளவு கார்போஹைட்ரேட், சோடியம் குறைவாக தான் இருக்குது. இது கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்ஸ்க்கு, சுகர் கம்மி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப உதவும். நான் சொன்னது கொஞ்சம்தான், இதோட பயன் நிறைய இருக்குது. Thank you friends.